குதிரை மேலே யானை மேலே அம்பாரி மேலே.
நானு.
வா ஏறு. குதிரை மேலே யானை மேலே அம்பாரி மேலே ஹையா.
அண்ணா நானு.
ஐயோ நீயா? சரி வா. ம் குதிரை முருகா. ஏன் புள்ள விடியல் என்ன சாப்பிட்ட?
கூழ் மட்டும்தான் இத்தனோண்டு குண்டால சாப்பிட்டேன்.
உண்டால சாப்பிட்டியா இல்ல அண்டால சாப்பிட்டியா? இந்த கணக்குது.
எங்க அம்மாவும் இதே மாதிரி குண்டு குரங்கு.
சரி சரி வா வா. ம் போ புள்ள, உன்னை என்னால தூக்க முடியாது.
போனா நீ எங்கேயோ நோஞ்சா. எங்க அப்பாவுக்கு எவ்வளவு பலம் இருக்கு தெரியுமா?
சரி சரி வா. போ புள்ள, உன்னை என்னால தூக்க முடியாது. என்ன என்ன சிரிக்கிற?
ஐயோ, இத்தனோண்டு பிள்ளைய உன்னால தூக்க முடியலையா?
சும்மா விளையாட்டுக்கு சிரிப்பு காட்டுறதுக்காக அப்படி எல்லாம் பண்ண.
ஆமா, குப்புற விழுந்தாலும் மீசல மண்ணோட்டலங்கிற.
நீ வந்து நில்லு, முடியுதா இல்லையான்னு அப்புறம் சொல்லு.
வேண்டாம் வேண்டாம், உன்னால முடியாது.
நீங்க போங்க. அம்மா தாயே, முதல்ல நீ போம்மா.
ஐயா டூ நடங்கடி போலாம்.
பிள்ளைங்க இருந்தா சிரிக்குமா?
நீ வந்து நில்லு வா.
வேண்டாம், உன்னால முடியாது.
நீ வந்து நில்லு, அப்புறம் முடியுமா இல்லையான்னு சொல்ல.
சரி பாப்போமா?
ம் வா.
காலை வைக்க போறேன், வைக்க போறேன், வைக்க மாட்டேன்,
ம் வை. முடியுதா இல்லையான்னு அப்புறம் பாரு. காலை வைனா ஏன் எடுத்துட்டேன்?
வச்சிடுவேன்.
வெயினா
வைக்க போறேன், வச்சிட்டேன், போறேன்.
அந்த காலை வை.
தூக்கிடுவியா?
ம் ம்
ஐயோ பாத்து, ஐயோ நான் விழுந்துடுவேன், பயமா இருக்கு. ஐயோ.
ஏண்டி சாயங்காலம் எம்பிட்டாவா நீயே சுத்திட்டு இருக்க? எங்க போயிட்டாரு அந்த சீமை தர?
எனக்கு தெரியாது.
கொலையில அரிசி போட்டிருக்கேன், அதை போய் நீ பாரு, நான் சுத்துறேன். ஏண்டி எம்பிட்டு சுத்தாச்சு?
பத்தாச்சு.
பத்தா நாலு தான் பாக்கியா? சரி, என்ன வேடிக்கை பார்த்து சுத்துங்கயா, சுத்த.
யாரு? மச்சான்.
ஐயோ என் செல்ல கண்ணு, சரியா சொல்லிட்டியே.
போ, அக்கா தேடிச்சு.
அவ கிடக்குறா, அத தூக்கி அங்க போடு, இத புடி.
ஐஸ்.
இது என்ன, அன்னைக்கு நீ கேட்டியே விதவிதமான நைலோன் துணி கிரேப் சிலுக்கெல்லாம் வந்திருக்கு, வாங்கி கொடுக்கற வர்றியா?
சரி
வா வா.
என்ன பஞ்சாலி, எங்க கிளம்பிட்ட மச்சானோட?
மச்சான், எனக்கு நைலாக்ஸ் துணி வாங்கி தர போகுது.
என்ன ராமையா, குழந்தையா மேல கொள்ள பிரியம் போட்டிருக்கு உனக்கு?
யோ பட்டாளம், உனக்கு இது வேண்டாத வேலை.
அதையே தானே நானும் சொல்றேன்.
யோ, என் குழந்தையாளுக்கு நான் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரியா?
இரு இரு, நான் போய் கருத்த மாலை கூட அனுப்புறேன். அவ வந்தாதான் நல்லா அடிச்சு பேசுவா. நைலோக்ஸ் விலையே
மச்சான், சோறு பொங்க ஆரம்பிச்சிருச்சு, நான் வரல, நீ போ.
பார்த்து பாஞ்சாலி, பொங்குற நேரத்துல பக்கத்துல ஆள் இல்லைன்னா பதங்கெட்டு போயிடும். டே வாடா, நாம போய் பார்க்கலாம் சேலை.
போய, நான் வரல.
சரி, நான் போறேன். கருத்தம்மா
அண்ணே அண்ணே போல, அண்ணே போடா போடா.
வாடா.
பாஞ்சாலி பாஞ்சாலி.
என்ன சுமாரு?
பரஞ்சோதி பரஞ்சோதி.
பாவி மகளே பாஞ்சாலி, ஏண்டி கஞ்சி வடிக்கிறியா காணா காங்கிறியாடி? கை கால ஊத்திட்டா என்னடி பண்றது? எந்திரடி போ. சோறு வடிக்கிறானா? சோறு
சும்மா வேடிக்கை பார்த்தேன்.
மச்சான் வர வரைக்கும் ராட்டத்தை சுத்து, மச்சான் வந்த வரைக்கும் வேடிக்கை பாரு. போ போடி, எந்திரிச்சு போடி.
ஐயோ கிளி, அக்கா கிளி பறந்து போச்சு.
இது கிளி பறந்து போச்சா?
நான் போய் புடிச்சிட்டு வரட்டா?
பேசிட்டு இருக்க, இறங்கி போய் புடிச்சிட்டு வாடி, போடி. பாத்துப்பா, போ, வண்டி நிறுத்தியா.
ஏண்டி
கிளி பறந்து போச்சா? பாஞ்சாலி இறங்கி போயிருக்கா.
கிளி பறந்து போகாம பின்ன உருண்டு போகுமா? வீடு பக்கம்தான், வந்து சேர்ந்துருவா. வாயை மூடிட்டு வாடி.
சரிப்பா.
எரும மாதிரி நடக்குது பாரு.